ಪತ್ ಪದೇ ನಿಮಿಷ ಧಾರ್ಮಿಕ ಪ್ರವಚನ ಪಂಡುಕೊಡ್ತೇವೆ ದಾದನ ನಮ್ಮ ಭಾಷೆಡು ನಮ್ಮ ಅಪ್ಪೆ ಭಾಷೆಡು ಎಂಕ್ ತೆರಿನ ಎಲ್ಲೆಲ್ಲೆ ವಿಷಯನ ಮಲ್ಲ ಮಲ್ಪಂದೆ ಎಲ್ಲೆ ವಿಷಯ ಅದೇ ಬಂದ ನಿಕ್ ನಮ್ಮೆಲ್ಲ ಪಾಠ ಮುಳುತದೆ ಕೃಷ್ಣ ಜನ್ಮಾಷ್ಟಮಿ ಗಮ್ಮತ್ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಕ್ಲಬ್ ದೂ ಭಾರಿ ಪೊಗ್ಲುಡು ಭಜನೆ ಮೊಸರು ಕುಡುಗೆ ಸಾಂಸ್ಕೃತಿಕ ಕಾರ್ಯಕ್ರಮ ನಾಟಕ ಮತ ಉಂಡು நாட்டூரேக மஸ்தன வைதர் தண்ட சந்த மண்டே வெச்ச அண்ணு வத்த முத்து பாத்தி இருக்கு நான் பூரி நாடகாத்தா அவுத்து அண்ட் பாத்திரலோர் ஒன்ச்சூரு தட்டோட விஷய ஆச்சாரம் பண்றது ஐக்காத்திர லெய்ன விஷய பாத்திர முருத்தே யானக பண்டேர் சச்சின் பண்டேரு சாணக்கார்த்தீரு ஒன் சூரு நம்ம ஜனக்ளித்த ஏன பிரஸ்தவி பார்த்து பண்டேர் அட ஏன் தாயினி இத்தின பூரா ஜமன்ட யானு ஒட்டு துயே கேசரி சாலு புத்தே அப்பினு பூரா ஒன்ஜே லக்கோடு மாத்த ஏன்னா அச்சு கட்டாத மல்யாரு ಜೋಕ್ಲೆಗ್ ಮೂಲು ಕುಣಿತ ಭಜನೆ ಉಂಡು ಒಂದು ಕೆಂಡೆ ಇಂಚಿನ ಜಾಗಡ ಯಾನ್ ಧಾರ್ಮಿಕ ಪ್ರವಚನ ಏನ ಮಲ್ಪುನೊ ಪಾಡದ ಎಂಗ್ ತೆರ್ಯೋಗಿ ಯಾನ್ ಮಸ್ತ್ ಜಾಗಡ್ ಪನ್ಪೈ ತುಳುವನಾಡ್ ಇಂಚಾ ಪಂಡ ಮೂಲು ಆಚಾರಗು ವಿಚಾರಗು ಐನು ಪಾತ್ರೆ ಒಂಜಿ ಜನತ ಅಗತ್ಯತೆ ಇಂಜಿ ನಮ ಏನ್ ಬಿನ್ನೆ ಇಲ್ಲದ ಬತ್ತೆಂಡಲ ಆಯನ ಗುಂಟ ಇಂಜಿನ್ ಆಂಡಲ ಹೊರ ಕಾಯೆನ ಲೆಕದ್ ಒಂಜಿ ಚೊಂಬು ನೀರು ಒಂಟೆ ಬೆಲ್ಲನ ಕೊರ್ದು ಉಲೈ ಪಲಾಪಂದ್ ನಂಚಿನ ಸಂಸ್ಕೃತಿ ಇಟ್ಕೊಂಡು ಅವು ನಮನ ತುಳುವೆರ್ನ இஞ்சின துளுவோடு ஒன்னு தத்தின விசாரணை பித்தரிக்க மலுன அகத்தியத்தை கிருஷ்ண ஜன்மாஷ்டமி இடீ பிரபஞ்சகு ஜீவன சாரனு பண்ணின பகவான் ஸ்ரீ கிருஷ்ணேவியு பிட்டின தின ஜன்மாஷ்டமி ಇಲ್ಲಡೆ ಪೂರ ಸೇಮೆ ದಡ್ಡೆ ಮಲ್ಸದು ಮೂಡೇ ಪೂರ ಮಲ್ತದು ತಿಂದು ಬಂಜರ ತಿಂದು ಬದು ಕುಲ್ದ ಕೃಷ್ಣ ಪರಮಾತ್ಮನ ಬದುಕು ನಮ್ಮ ಬದುಕು ಕೊಂಚಿ ಭಾರಿ ಮನ ಪಾಟೆಗೆ ಬದುಕು ನೆಂಚ ಮನುಷ್ಯ ಎಂಚ ಬದುಕೊಡು ಧರ್ಮ ಪಂಡ ತಾದಾ ಪಂದು ಇಡೀ ಪ್ರಪಂಚದ ಏರನ್ನ ತೆರಿಪದು ಕೋರ್ನ ಪರಮಾತ್ಮೆ ಇತ್ತೆರಣ್ಣ ಅವು ಕೃಷ್ಣ ದೇವರಿಗೆ ಎಲ್ಪತ್ತರಡು ವರ್ಷ ದ್ವಾಪರ ಯುಗಟ್ಟು ಮುಪ್ಪತ್ತಾದಿ ವರ್ಷ ಕಲಿಯುಗಡ ಬದುಕಿನ ಪರಮಾತ್ಮೆ ಶ್ರೀ ಕೃಷ್ಣ ஆக்கின ஆள பாரி பொ பாடலே நமக்கு கத்து கோரிய முப்பத்தாஜ் வர்ஷ கலியுகிப்பு நக கிருஷ்ணேவிர் நன முகிணுந்து பண்ண அப்பே பன்பல் கே தேவகி கிருஷ்ண இப்ப நொப்போதித்த ஏன மல் பணது எங்க தெரியுது யானை தூத்துச்சி யசோதை தூத்தல எங்க தூடோந்த தோஜாவனா பணது கிருஷ்ணதேவரட கேனு எல் இப்ப எஞ்ச இத்தேனா ஐநே மல் தோஜவெரி புடுதி ருக்மிணிக்கு ஐந்து தூது ஆசை ஆகண்டே பாரி ஹுஷி ஆக்கேவரே எங்கீரு எல் இப்பூர்னேஜ் கொருவரா கணிக்கே அது கொர்ப்பார ருக்மிணிக்கு ஏனுவல் ருமிணிக்கு கிருஷ்ணதேவியர் ஆத்தே அருணாத்தே எத்தர எல்ல மூர்த்தியும் பால கிருஷ்ணனு மலத்தது நெனப்பூ பண்ணுது ருக்மிணின கைக்கு கிருஷ்ணதேவியர் ஆ கால்டு கொரியர் துவாபர முருகுணு ರುಕ್ಮಿಣಿಯ ಒಟಿತ್ತಿನ ಆ ಮೂರ್ತಿ ಆ ಪ್ರವಾಹ ದೊಡ್ಡಗೆ ಪೋಕೊಂಡೆ ಪೋಯಿನ ಆ ಮೂರ್ತಿನು ಮಧ್ವಾಚಾರ್ಯರ ಕಂತದ್ದು ಉಡುಪಿಡದಿ ಇದು ಐನ ಉಡುಪಿಡ ನಮ್ಗೆ ಪಂಪಿನ ನಮ್ಮ ಪ್ರತೀತಿ ಅವು ಕೊಡ ಕೃಷ್ಣ ದೇವರಿ ಪುನಃ ಉಡುಪಿನ ಬಂತ ಯು ಬಂದ ಇಷ್ಟಮಿಗೆ ಪಾತ್ರ ಗುಂಪು ಭಗವಂತನ ಬದುಕು ಏನು ಪೊರ್ಲಿಕ್ಕೇನಿಯರ ಜೀವನಡ ಈ ದಾನ ಕಂದಿಜ ನಿನ್ನ ಪಂಪಿನ ಮೂಲ ದಾನೆ அஹங்காரூளை மனுஷன பிளா கொரோனா பண் பின் சீக்கி பத்த நெனப்புண்ட நெனப்புண்ட நம பாரி துங்கு பத்தா கலோனாண்ட நெனப்புண்டு ஏன்காண்டி மூஜ் இன்ஜெக்ஷன் தித்த ஐக்கா நெனப்புண்டு கொரோனா மனுஷங்க பாட கல்பது கொரண்டு சீக்கி எத்தோன எங்க ஆண்ட பாண்ட எஞ்சாக்கிங்க

இங்கிலண்ட் ராணி நக்கலை கொனக நந்தி விவேகான பண்ணி பண்ணுறேன் ஜீவன பூர்ரா அஞ்சாலும் நமஸ்கார பண் அது பண்ண நித்த நந்தி ஆண்ட ஆ நமஸ்டு வந்து ஆண்டி பக்க முட்டே நித்து நெனப்பாண்டி கல்பண்டி தன்னு கடனை நித்தின மனுஷன அடனே சைத்தா முட்டிரை பன்பி ஆசை பூரா மத்தின மனுஷ எண்ண நெனப்பீரை மனுஷ ஆரோக்கியாப்பொண்டே காப்பூஜி மனுஷ ரூச்சி கட்டிரேண்டு மனுஷனு தனது போயின் அக்கந்தூம்தாஜி ஆடல மனுஷம் அண்டோனா பந்த்குன சீக்க ஐந்து பூர கொச்சு மல்ட்டு மாற்ற அப்புடு பந்தினு உலகத்மே பன்பிய நெனப்பு சீக்கி தட அவு கொரோனாக அதுக மாத்திரல பண்றே உண்டு ஏனே நன எடுக்கொடிய ஜீவன தாலஞ்சி இது உல எல்லாப்பா வரிவல்ல சீக்கிரம் ஏத்தியருந்தேன் நன்கு வதுக்கொடு அஞ்ச பண்டின நம ஒன்றி மல்ல பாட்ட கல்பாது ஆ சீக்க ஓட போன ஒத்து அண்ணா நம பதலாயனாயன இச்சி ஒன்ச்சூரு தின நம்ம எட்வித்த குடலு ஆனுவா பல்பாட்டிகே பண்ட அவுஞ்சி அஹங்காரல்பாட்டிகே அவு துட்டிதல்பாட்டிகே யானே மல்ல பன்பி பல்பாட்டி ஏன்து ஏல்லாச்சி பன்பி பல்பாட்டிகளே நெனபதிலே எண்ணு பாரி எல்லா யான இல்ல உஞ்சி கோனடு குல்லுது பாக்கீலு கண்டினது ஐநூறு குலியண்டாத அங்கு கோட் இனி உல்லை எல்ல போ எல்ல அகங்கு யானே மெரோடு பன்பி அஹங்க தாயு எண்ணே மந்தி நான் பண்ட மனுஷலாந்து வத்தே எஞ்ச பதிலாந்து பத்தே பண்ட ஹியர தங்குதே மல்லா வத்தி ஜ கேர்லே தூக்கூறுவன் பேரு ஜாஸ்தி மண்டே பண் ஏப்படு நம நென்கோ எட்டு பொருளு கிரியேட்டி துள்ளே மனுஷன இல் கட்டியேஞ்சி சாவடி ஒஞ்சி மாஸ்டர் பெட்ரூம் எறிது இல்லை கட்டின புடேதி பெட்ரூம் எரகு ஆயன மகிழ நனி ரூமு பந்து அரிச்சு பாரி தோண்ட கார ஐநேர் கண்டு பத்தியன ஒத்துச்சி காரடு குல்லுவ எது கடனை ரெண்டு ஜோக்கு இன்ச்சினை நாட்டக்க மாமி வர பார்ப்பே பண்ணா இப்பினி எரே போடு ரெண்டு நிமிஷம் பெரியார்

ஆத்மஹை உண்டு பப்பா அம்மா ஏன் அம்மா எத்த பண்ணிச்சி பண்ணிகேனு இங்கோச்சூர் பிறது போலேன் கொரோனா தூக்கிடு டெய்லாக் இத்தடு தானிய மொபைல் ஒத்துவா இன்ச்சினே மொபைல் ஒத்து மொபைல் எத்தி பாட்றோட ஆண்ட இத்தே மொபைல் திக்கேல் பாட்றேன் ஜன இச்சேரு தயப்பாண்டி பத்தின ஒத்துவ ಡಿಕ್ಕೆಲ್ ಮಾಡ್ರೆ ಜನ ಸೇರು ಇಲ್ಲಡ ಬುಡುದಿಲ್ಲ ಒತ್ತುನು ಇಲ್ಲಡ ಕಡನೆಲ ಒತ್ತುನು ಜೋಕುಲ್ಲ ಒತ್ತುನು ಒಂದ್ ಐನ ನಿಮಿಷ ಏನ ಮೊಬೈಲ್ ಸೈಡ್ ಇಲ್ಲ ಅವರ ಚಿತ್ರಣದ ಈ ಏಳು ಗಂಟೆ ಆದರೆ ಗಂಟೆ ಪೂರ ಪೂರ ಜನ ಮೊಬೈಲ್ ಇಲ್ಲ ನಮ್ಮ ಪಾತಿರುವ ಮನುಷ್ಯ ಏನ ಪಾತಿರುವುದು ತರ ನಿಗಲ್ ಬೈಯದಾನಾಗ ದುಂಬಿಂಚ ಇತ್ತಂಡ ಒಂಚೆ ಇಲ್ಲಡ ಪದ್ರ ಪದಿಮೂಜಿ ಜನಕ್ಕೂ ಇತ್ತು ಜರ ಒಂಚೆ ಬಟ್ಟೆ ಇತ್ತಿನ ಕಾಲ ಇತ್ತು

அபிரம்ிங்கேடி ஏன்னா கல்பவரை அமெரிக்க அதிக்கட்சே பந்தியடு கல்பவடே சாத்திய உண்டா ேத்த ஒ ந மா கல்ப ஓடி சோப்போர கல்பே பண்ணது அப்புறம் லிங்கன் நம்ம லஞ்ச உண்டா பதித்திர ரேஷ்ம இங்கிலீஷ் மீடியம் எங்க இங்கிலீஷ் மீடியம் சேர ஓடே அவள் டொனேஷன் சேர ஓடு ஆயே ட்விங்கல் ட்விங்கல் லிட்டுல் ஸ்டார் பண்ட எண்ண சூப்பர்ஸ்டார் ஷுஷி ನಿಕುಲೆ ತೆರೆಯಲ್ಲೇ ಮಹಾಭಾರತ ಏರ ನಮ್ಮನ ಜೋಕ್ಲೆ ಗೊತ್ತುಜಿ ಕಾರ್ಟೂನ್ ಬರ್ಪಿನ ಚೋಟ ಭೀಮಿಯರು ಬಂದ್ರೆ ನಮಗಿಲಿ ಗೊತ್ತು ಅವೇ ಖುಷಿ ನಮಗೆ ಬಾರಿ ಖುಷಿ ನಮಗ್ ನಮನ ರಾಮಾಯಣ ಡೇನಾಡು ನಮನ ಮಹಾಭಾರತ ಡೇನಾಡು ನಮನ ದಿವ್ಯಾಕ್ಲಿನ ಕತೆ ಬಾಯಿಡುವ ನೆಲಿಕೆ ಪಂಪಲೆ ತುಕ ಏರ ಅಣ್ಣ ಒಂಜಿ ಪೂರ ಉಳ್ಳೆ ಎಲ್ಲ ಕುಟುಂಬದ ಮಣೆ ಪಂಚೋಡಿತಿನ ದೈವ ದೇವಿಯರು ಒಲ್ತು ಅಗತ್ತು ಭಕ್ತರಿಗೆ ಪಂಪಿ ಕತೆ ನಮನ ಜೋಕ್ಲೆ ಗೊತ್ತು ಎಲ್ಲೇ ಆಗ್ಲೇ ಗೊತ್ತುಜಿ కార్లద బాక్యు కంగణడు కొడిచద కల్ ఉడరిగాడు గుజ్జన కెదు పేరుతడు ఎన్న అప్పె దుగ్గు బలస్తడు య మగే మంచే సమాడు పంపి అగోళి మంచే ఎరగాడ నమగ్ గొత్తు అమక్ పిచ్చంద కథ పూర ఒత్తుడు రచారిన చారు న కథ ఎరక అమగొత్తుండు భాగ్యలక్ష్మీన కథ కేణ నమగొత్తుండు లక్ష్మీన బిరణి కీర్తి సైత

இடீ பிரபஞ்சி பத்தர் பருள நெலநிக்கா திக்குச்சி ஒன்ச்சி பின்னாஞ்சி கொர் மாநாதிக்வெர்ன காரிக எண்ண என்ன மூல யானது பத்தின தாதித்து மாத்திர பொண்ணு ஒரி பொண்ணு ஒரோடு தும்முதல் பூரா கானூன்த்துடா ಇಡೀ ಪ್ರಪಂಚ ಅಳಿಯ ಕಟ್ಟು ಪಂಪಿ ಒಂದು ಸಂಪ್ರದಾಯದ ಮೂಲಕ ಒಣ್ಣಿತ್ತಂಡ ಮಾತ್ರ ಸಂಸಾರ ಪಂಪಿ ಪಾಠ ಏನಲ್ಲ ಪ್ರಪಂಚದ ಮಲ್ತೆ ಅವು ತುಳುಮೇರಿಗೆ ಒಂಜಿ ಬಾಲೆ ಮುಟ್ಟುಂಡ ಅಲ್ಲಿಗೆ ಎರ್ನ ಕಟ್ಟು ಕಟ್ಟಳಿಕೆ ಅವು ಬಾಲೆದ ಅಪ್ಪಿನ ಪೊಣ್ಣು ಮುಖ್ಯ ಪನ್ನಿ ಸಂಸ್ಕಾರ ಪೊಣ್ಣು ಮುಖ್ಯ ಪಂಪಿನ ಸಂಸ್ಕೃತಿ ಇತ್ತಂಡ ಅವು ಎಂಕಿನ ತುಳುವೆರ್ನ ಈ ಸಂಸ್ಕೃತಿ ನಾವು ಪೂರ ದೊಂಕುದು ಬೋಯ ಇತ್ತೀಚೆಗೆ ಒಂದು ಎರಡು ಕಾರ್ಯಕ್ರಮ ಹಾಕೊಂಡು ಅವರು ದೈವನೇ ಮೈತ ಬಿದ್ದು ಹಾಕೊಂಡು ಒಂದು ಗೊಂಜೋನ ಏತ பூரா மனுஷ மண்ட நமன கட்டு கட்ட நம்ம மலத்தி மல்ல தப்பு நம மல்பி தைவரா நம மல்பு நாதவராட்ட உலு அத்தை போல அடி தப்பி அவு தண்ட நம்ம ஜோக்கு நமக்கு ஜெரு ஜோக்கு கை மொகி ஜெரு மாத்த வரப்போ எங்கலு போனிகண்டு ತುಂಬೂರು ಮತ ಈ ಕೋಲಾ ಅನಾಗ ದೊಡ್ಡ ನಮ್ಮ ಕರೆಗುಂಡು ಓ ಮಗ ಪ್ರಸಾದಿರ್ತೋ ನಾನು ನಮಗ್ ಬೋಡು ಯಾಕೋ ಲವ್ ಉಂಡು ಮಾರೆ ದೈವ ಗೊತ್ತಾವ ಯಾರೊಂದು ಮೆಸೇಜ್ ಮಲ್ದೆ ಮಾರೆ ಅಲ್ಲಿಂದು ದೈವ ಗೊತ್ತ ಕುಲ್ಲ ಇಂತ ನೀ ಪಂಡ ಅತ್ತೆ ಒಂದು ಹಾಸ್ಯ ಅಂದ ಆಡ ಒರಿ ಒರಿ ತುಳುಗ ಜೋಕ್ಲೆನ ಮನಸ್ಸ ಡಿಪ್ಪುನ ಪೋಡಿಗೇಲ ಅಂದ ಅರ್ಥಾತ್ ಜೋಕ್ಲನ ಸರಿಮಲ್ ಕೊಡೊಂದ ಆಡ ಆಧ್ಯಾತ್ಮ ಬೋಡು ಜೋಕ್ಲನ್ನು ಸರಿ ಮಲ್ಕೊಡು ನಡ ದೈವ ದೇವಿಯರ್ನ ಬಿಟ್ಟು ಪೋಡಿಗೆ ಹುಟ್ಟವು ಓಲಾಡಿನ ಒಂಚು ಕಲ್ಲು ತೂದು ಕೆಪ್ಪಲ ಪೂನು ಆ ಕಲ್ಲದ ಮಿತ್ತು ದೀದು ಯಾನ ಒಂದು ದೈವಾಪಾಣದ ಅಡ್ಡಪ್ಪ ಗೂರಿ ಎಂದಾಂಡ ಏನ ಪಿರೋಡು ಬತ್ತಿನ ಯಾಣ್ಯ ದಂಡದ ಬೋವೇನ ದಂಡದ ಬೋವೇನ ಇಚ್ಚಿ ಒಂದು ದೈವನೇ ಇಪ್ಪೋಡು ಪಣದ ಆ ತುಳುವೆಲ ಈಗ ಅಡ್ಡಪ್ಪ ಗೂರಿವೆ ಒಂದು ಎಕ್ಲ ನೆತ್ತೆರಡು ಬೈದಲ್ಲಿ ಒಂದು ತುಳುವೆರೆನ ನೆತ್ತೆರಡು ಬೈದಲ್ಲಿ ஆ ாரிக் ஆதாத்மேல குல்லாதெரிப்பாது தப்பு மல்புஜ கிருஷ்ண பரமாத்ம தீவியர் திரௌபதின அபரண மல்புனக அல்லது அனக சீரென கொடுத்து பொண்ணு இனி ஓலோலாத்தின் அத்தியாச்சாரும் நமன கார்த்த பூட பத பொண்ணு ஜோக்ல ரணை இனி பாரி முக்கிய பொண்ணுல ஏத்து ரணை மல்போட ஆணு ஜோக்ளை நைத்திகோர் பாரி முக்கிய உண்டாம் இத்தே வச்சி காலம் தலை தோமு அந்த ஆண்டுஜோக்கு பண்ணு ஆணுஜோக்கு ஆணுஜோக்கு பண்ணுகொண்டே மக ஈச்சி பண்ணு பாலே பூல்பா வச்சி பண்ற பண்ணுக்கொரு போக மெத்த ஒட்டுகு ஜன்மாஷ்டமி பண்ணா கிருஷ்ணதேவியை வேஷம் பாடுத்து ஜோக்குலே கொஞ்சம்ஸ் கெப்புனி ஷி அவு தயப்பண்ட் ஜோக்லேட்லே தூப்ப பண்ணினா தப்பத்து பாரி பொண்ணுதான் சிஸ்டம் ஆட ವೇಷಪಾಡಿನ ಕೃಷ್ಣ ದೇವೆಯನ್ನು ತೂಕು ನೆಡ್ದಲ್ಲ ಆ ಬಾಲಡ ಕೃಷ್ಣ ಪರಮಾತ್ಮನ ಎಡ್ಡೆಟ್ಟೆ ಗುಣಕ್ಕ ಆ ಬಾಲದ ಮನಸ್ಸು ದಿಂಜಾಯಿರಂತ ಕೃಷ್ಣ ಜನ್ಮಾಷ್ಟಮಿ ಆತ್ ಕಾರ್ಯಕ್ರಮದ ಸಂದೇಶಲ್ಲ ಅವು ಪೂರ್ತಿ ಆಗಿ ಅಲ್ಪ ಫೋಟೋ ಪಾಡ್ತಾರೆ ಅವು ಮುಂದೆ ಮುಲ್ತಾನೇ ಅಲ್ಪ ಅಕ್ಕೂ ಮಾತ್ರ ರೀತಿ ನೀತಿಲು ಅಲ್ಪಡ ಇಪ್ಪುನ ಒಗ್ಗಟ್ಟು ಉಂದಿನ ದಯನೀಯದ ಕಾತೊಂದು ಬಲೆ ಏನು ತಾಯಿಗೆ ಬಂದ್ ಪೆಪ ಒಂದು ಸಂಗನ್ನು ಕಟ್ಟುದು ಏತ್ತು ಎತ್ತು ಭಂಗು ಕೇಣಿಯರ ಅವು ಸಂಘಟಕರಿಗೆಲ್ಲ ಆ ಸಂಘಟನೆ ಹಿಡಿದು ಎಣ್ಣನೆ ಸಂಘಟನೆ ಬಂದು ಬೆಂಪಿನ ಜವನರಿಗೆ ಮಾತ್ರ ಗೊತ್ತಿಪ್ಪರಿಗೆ ಸಾಧ್ಯ ಏನು ಉಂಟು ಕರೆಟ್ಟು ಎನ್ನ ಭಾಷಣ ಬಂದಿತ್ತೆ ಒರಿ ಗುಂಡಿಗೆ ತೋದುಲ್ಲೆಗೆ ಒರಿ ಐಕ್ ಬೀಜ ಮುಚ್ಚೋದುಲ್ಲೆಗೆ ಗುಂಡಿ ಒರಿ ಪದದ ಕಂಡೆಗೆ ಇದೆಂತ ನೀನು ಗುಂಡಿ ನಮ್ಮ ಗುಂಡಿ ಮುಚ್ಚುತ್ತಾ ಇದ್ದಾನೆ ಏನ್ ಮಾಡ್ತಿದ್ದೀರಾ ಪಂಡೆ ಆಯನ ಉತ್ತರ ಪೂಜೆಗೆ ಜರಿಗೆ ಚೂರು ಪೋಯರಿಗೆ ಒರಿ ಗುಂಡಿಗೆತ್ತೆಗೆ ಒಕ್ಕರಿ ಮುಚ್ಚುವ ನುಲ್ಲೆಗೆ ಹೀನ ಮಲ್ತನು ಬಾರ ತಕ್ಕ ಮುಂತದಕ್ಕೆ ನಾಗ ಆಯ ಪಂಡೆಗೆ ನಂದು ಗುಂಡಿ ತೆಗೆಯುವ ಕೆಲಸ ನಾನು ತೆಗೀತಾ ಇದ್ದೇನೆ ಅವನು ಗುಂಡಿ ಮುಚ್ಚುವ ಕೆಲಸ ಅವನು ಮುಚ್ಚುತ್ತಾ ಇದ್ದಾನೆ ಇದ್ರ ಮಧ್ಯೆ ಏನೋ ಮಿಸ್ ಆಗಿದೆ ಏನು ಬೀಜನ ನಡುಕು ಪಾಡು ನಾಯೆ ಆನಿ ರಜೆ ఏ మలపవర ఇని కృష్ణన్నే సంఘల అధ్యక్ష ఆ కృష్ణ జన డాక్కు ఆ నాలుగు జన బర్పిన సంఘటన ఆయ మూ పైసా వారి రైస్ ఉంది పరవల్లి ఎప్పదా ఉంది పరవల్లి ఒ సంఘ పండ అవు నమ్మ సంఘ அவ்வளாரா அதிர்ச்சர் அவன அண்ண சங்கப்பண்ண இடீ பஜன பூரா பஞ்சவனக்கு பூரா ஜவன சேர்ந்து ஏப்ப ஒர்கட்டாப்பேர ஆ ஊரு ஏப்பதா தர்ம ஊர்து ஒன்று சத்ய வாய்ன பாத்திர ஒன்று மாத்திர நடுபுரோது கடைக்காத யாரும் ஒன் சந்தேக கொடுத்தே ஜோக்லி ಎಕ್ಕ ಪಂಡ ಸೋಪರಿಗಳ ಕಲ್ಪಾದ ಕೊರಲೆ ನೆನಪುದಿಲೆ ಎ ಪಿ ಜೆ ಅಬ್ದುಲ್ ಕಲಾಂ ಒಂದು ಸಲ ರೇಡಿಯೋ ಚಾಕಿ ರೇಡಿಯೋ ಚೌಕಿ ಅಡ್ ಪಂಡು ಅದು ವಾಯ್ಸ್ ಸರಿ ರಿಜೆಕ್ಟ್ ಮಲ್ತೇರಿಗೆ ಸಚಿನ್ ತೆಂಡೂಲ್ಕರ್ ಪತ್ನೇ ಕ್ಲಾಸ್ ಫೇಲ್ ಆಪೆಗೆ ಎಡಿಸನ್ ಒಂದು ಬಲ್ಬು ನಾಡದು ಪತ್ತಿನ ಎಡಿಸನ್ ಪತ್ತು ಸಾವಿರ ಸಲ ಬಲ್ಬೋಸ್ಕರ ಬಂಗಗೆ ಎೋ ಜನ ಬಂಗ ಬಂದು ಪ್ರಯತ್ನ ಬತದು ಬತದು ಬೊಕ್ಕಗೆ ನಿನಕುಲು ಆ ಜೋಕ್ಲೆಗ ಆತ್ಮ ಆತ್ಮಸ್ಥೈರ್ಯ ಕೊರ್ ಇತ್ತು ಜೋಕ್ಲೆಗ ಬಿಜ್ಜಿ ಮೊಬೈಲ್ ಕೊರ್ ಜರ್ಣ ಆತ್ಮಹತ್ಯೆ ಮಲ್ತು ಅನ್ನೋ ಜೋಕುಲೇ ಜಾಸ್ತಿ ಮೊಬೈಲ್ ಕೊರ್ ಜರ್ಣ ಇತ್ತು ಆತ್ಮಹತ್ಯೆ ಆತನ ಆ ಜೋಕ್ನ ಕೈ ಪೂರ ಮೊಬೈಲ್ ಕೋರ್ದು ಹಾಯ್ ಹೇಳೋ ದಿಸ್ ಇಸ್ ಏನೋ ಇಬ್ಬರ್ ಅಂತೀನಪ್ಪ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ ಅವ್ ಮಾಡಿ ಉನ್ನು ಮಾಡಿ ಇತ್ತು ಮುಂದೆ ಬಂದದ್ದಾಗಬಹುದು ಐಟ್ ಎಡ್ಡೆಡ್ಡೆ ವಿಷಯನು ಭಾರಿ ಕಮ್ಮಿ ಯೂಟ್ಯೂಬ್ ಬರ್ತೀನ ಜೋಕಿನ ಕೈ ಪೂರ ಮೊಬೈಲ್ ಇತ್ತೆ ಕೊರಡೆ ಇತ್ತದ போவழ்த்தோடு ஜோக்ல மனசு பொண்ணு ஜோக்ளை இஞ்சனே போடு பந்தி பொண்ணுலே ரைப்போடு பந்தினத்தியான் அந்த விவாஹித பாந்தவிய இத்த ஜாஸ்தி நமன கரவழி பிரதேச விச்சேதன தும்பு கோடூ சே போஸ் ஸ்டேஷன் போட நம்ம போடியோச்சி நாலு ஆயிட்ட அண்ண கடமை குரைத்தண்ட் டிவோர்ஸ் போப்பினங்க குறைத்த பிச்சர் லோங்கண்ணா என்னெல்ல விஷய விட்சேதும் ஜாஸ்தி அத்தி மல்குலே போயின இல்லட்ல ஆல் படி தூத்து போவோடு பன்பினு எட்டார பாட்டன ஜோக்ல மத்தெழி பாட்ல ஒர்த்தி மகள்ல அதன் மத்திய மல்தி கடை ஒடுத்து பெட்டு என்ன ஜவாரி முகிடு பன்பினாரி அத்து போயின மகல் கடை கால் பூட்ட அவ இல்ல பொருள் போல பன்பின ஏன நம்மனா ಅವೇ ಮಲ್ಲ ಜವಾಬ್ದಾರಿಯನ್ನು ಮನಸ್ಸಿಡಿದಿಲ್ಲ ಹಿರಿಯ ಅಕ್ಲೆಗೆ ಆಯ್ನಾತು ಆಯ್ನಾ ಪೂರ್ತಿ ಗೌರವ ಕೊರಲೆ ಅಕ್ಲೆಗೆ ತೆರೆದಿನ ನಮಕ್ ದಾದನ ಗೊತ್ತಿದ್ ಅಕ್ಲೊಟ್ಟಿಗೂ ಆ ಕತ್ತಿ ಕಲೆಯು ಕೋರೆ ಬುಡಡೆ ಅಕ್ಳೊಟ್ಟಿಗಿತ್ತಪದೀಯ ಸಂಸ್ಕೃತಿನ ಅಕುಲಾದೆ ಅಲ್ಲಿ ಮಗನ ದಯವೀದ್ ಮಲ್ಪಡೆ ವೃದ್ಧಾಶ್ರಮರು ಅನಾಥಾಶ್ರಮರು ಕೂಡ ಜಾಸ್ತಿ ಆತ ಐಕ್ಯನ ಎಫುಲ ಬಂದನೆಗುಂಡು ನಮ್ಮ ಏಪ ಪೊಪ್ಪ ಅಮ್ಮನ ಇಲ್ಲಡು ಭಾರಿ ಪೊರ್ಲುಡು ಬಾರಿ ಮಲ್ಲ ಶ್ರೀಮಂತೆ ಆತೆ ಬಂದು

தெரிய வந்து மட்டெதுக்கு பாடோந்து நம்ம நம்ம ஜீவன பொருள் நடபுடனு போய் யார பாத்திட்டு கைப்பேன் நெந்தண்ட் குடச்சி பூரா கைப்பேன் பூரா இல்ல பசங்க போது ஜோக்ளிகூரு கேபி பிண்டது பண்ணல ஜாஸ்தி பிண்டா ஓடி ஜாஸ்தி பிண்டாட இல்ல ஜோக் பாரி டேஞ்சர் ஜோக்குலே புடித்தே அக்களொன் சூரு பிடிப்பது பொருளை ஜோக்கு ஒன்ட குரு அடைமோட்டை உண்டித்த பரிஸி ஆயிவாச ஜோக்ள ஜாஸ்திங்க கொடுக்க மறுக்கொலை இல்லாட் நமக்கு வரப்பின கே என்று பண்ணது நீங்க பாரி ஹுஷியாயினி நம்ம பத்தி பெட்டகுப்பின பூணு நிகலைங்க கொர்ஜரு என்ன ஜீவன நம்ம பதுக்கன் அரணாம ரோத்திர நிகலே நம்ம குத்து மல்ல புண்டியில மதுதரு இன்னட அநாத்தோஷ ஒரது பட்சி கேரட்டி எங்க எப்பளும் மோக்கே திக்கு அவங்கண்டு பத்தூர் தஞ்சி பெல்படிங்க ஜாஸ்தி அபிமான் ஜாஸ்தான் அபிமான மோக்கே உண்டு ஆ மோக்கேங்க நம்மனை மண்ணு என்ன மோக்கி மண்ணு எப்பள தர்ம ஒர்துரடு அமையாடு சகோதரிய மண்ணிய மல்த்து என்ன பார்க்க முகிதல்ல சுக்கிதிப்பே சர்வே ஜன சுகிநோபு ஜை தாடு